நீங்கள் ஒரு தரமான ஒரு சர்வைவல் ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மூவி உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இதில் ஒரு போனஸ் என்னன்னா நீங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக சேர்ந்து பார்க்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் பேசப்பட்டு மூவி என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த Project Silence. இந்த மூவி பற்றி அதிகமாக இப்போ ரிவ்யூஸ் நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மளும் இந்த ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த படத்தில் கதையை உடைக்க நான் விருப்பப்படலை, ஆனால் நான் ஒன்லைன் சொல்லிடுறேன். நம்ம ஹீரோ நம்ம பொண்ணை அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிரிட்ஜை கடந்து தான் போகணும். அந்த பிரிட்ஜு போகிற இடத்துல வந்து ஒரு ஆக்ஷன் நடக்குது. அந்த ஆக்ஷனில் ஆர்மிட சில கொடூரமான நாய்கள்லாம் வந்து இறங்குது. சாதாரண நாய் கிடையாது. நீங்கள் அந்த படத்தை பார்க்கக்குள்ள அந்த நாய்கள் என்ன மாதிரி நாய்கள் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, இதுதாங்க ஒன்லைன் ஸ்டோரி. ஆக்சுவலி பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து பயங்கரமாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. லைட்டாக சயின்ஸ் ஃபிக்ஷன் எட்டி பார்க்கும் அந்த இடத்துல வந்து, அதனால் வந்து மூவி சூப்பராகவே போகும். ஸ்க்ரீன் பிளே தரமாக பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் டப்புடு வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கறது உங்களுக்கு ஒருத்தா இருக்கும். நம்ம ஒரு படம் பார்க்கல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பாக வைக்கிறதே வந்து ஒரு சூப்பரான படம் தான் நினைக்கிறேன். அது இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட சேர்ந்து இந்த படத்தை பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிட்டா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.